இந்த யூடியூப்பை மட்டும் நம்பி நீங்கள் செய்கிற உண்மையான வேலையை விட்டுறாதீங்கோ. கொஞ்சம் பேர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோட திரிஞ்சாங்க படியல். இப்போ அந்த ஆள் தனியாக சேனல் தொடங்கிட்டுது. அப்போ அவை இப்போ நடத்துரு. அதான் நான் சொல்கிறது என்னடா, இப்போ எங்களுக்கு மற்றவண்டிகளை என்ன இருக்குதுன்னு எட்டி பார்க்குறது, அதாவது ஊர் பாசையில் சொன்னால் பூராயம் பார்க்குறதுல எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கே தவிர 1000 எடுத்துடலாம் 4000 மணித்தியாலம் எடுக்கிற சரியான கஷ்டம். உங்களுக்கு ஈஸியாக விளங்கப்படுத்துகிறேன். பேமெண்ட்டும் கிடையாது, மினக்கட்ட டேட்டாவையும் செலவழிச்சு வேலைகளையும் கன்சன்ட்ரேட் பண்ணாமல் நல்ல விஷயம், படிப்பு விஷயம், இல்லை 4 பேருக்கு சமூகத்தில் நல்ல விஷயத்தை விதைக்கணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு நான் அடித்து சொல்லுவேன், யூடியூப் பக்கம் வந்தே விடாதீங்க. ஆனால் ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கிறத தான் நான் கூட விரும்புகிறேன். நான் ஏன்னாடா இந்த இடத்த ஒரு ட்ரெண்டிங்கை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். நான் செய்தால் மற்றவன் செய்தால் நல்ல விஷயம்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏனண்டா ஆனால் நான் இப்போ இன்னொரு சேனல் தொடங்கினா கட்டாயம் அதில் போடுவேன், போகிற இடமெல்லாம் காண்ற கிளுகிருப்புகளையும் பரபரப்புகளையும் விதைத்து செல்லணும்னு சொல்லி. ஏனண்டா எங்கட ஆடியன்ஸுக்கு வந்து இப்போ எல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால் அது இல்லை. இப்போ யாராவது அடிபடணும், யாராவது குத்துப்படணும், யாராவது அழுவணும், அல்லது யாராவது அரை உடுப்புகளோட அங்கே குனிஞ்சு நிமிந்தா அதுகளை பார்க்க வேணும். குழந்தையோடு பிறந்த பாம்புன்னு போட்டு விட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் புளியம்பொக்கனை நாதம்பிரானின் வரலாறுன்னு போட்டால் ஒருத்தனும் பார்க்க மாட்டான். எல்லாத்தையும் பார்த்தா நாம் தெரியாமல் இங்கே வந்துட்டோமோன்னு தோணுது. எனக்கு என்னென்னு புரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் எப்பவும் ஒன்று யோசிங்க. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொளி உண்மையாக ஒரு கவலையான விஷயத்தை சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், யூடியூப்பில் சாதிக்கலாமா இல்லை யூடியூப் ஒரு தொழிலாக செய்யலாமான்னு சொல்கிற ஆட்களுக்கு இந்த காணொளி ஒரு பதிலாக இருக்க போகுது. வாங்கோ காணொளிக்குள்ளே போகலாம். இந்த காலத்தில் எல்லாருக்குமே ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிறது எப்படின்றதான் ஒரு ஐடியாவாக இருக்கும். அதாவது கஷ்டப்படாமல் அல்லது ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டையும் போட்டு இப்படி முன்னேறலாம்னு சொல்கிற ஆட்களுக்கு யூடியூபுக்குள்ளே நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஒவ்வொரு ஒரு தொழிலை தொடங்கி சரி வர இல்லைன்னு யூடியூப்புக்குள்ளே வந்திருப்பீங்க, ஏர்ன் பண்ணலாம்னு. ஆனால் அண்மைய நாட்களில் நடக்கிற விஷயங்களை பார்த்தா யூடியூப்பில் வந்ததுக்கு இதுதான் நிலைமை. யூடியூப்பில் வந்தால் நடுத்தெருதான். யூடியூப்புக்கு வந்தால் வேறு வேலைகள் எல்லாம் இருந்தாலும் அதை விட்டுட்டு இதை பார்க்கலாம்னு சொன்னால் கடைசி வந்து நான் சொல்லுவேன், இந்த யூடியூப்பை மட்டும் நம்பி நீங்கள் செய்கிற உண்மையான வேலையை விட்டுறாதீங்கோ. நிறைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் எப்போவுமே உண்மையை கதைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள். இந்த யூடியூப்பில் சாதிக்கணும், நாங்கள் நிறைய விஷயங்களை செய்ய வேணும், அல்லது எங்களோட ஃபேமிலிக்கு ஒரு சின்ன ஏர்னிங் கொண்டு வரோம் என்று சொல்லி வந்தாக்கள் தான் நானும் ஒரு ஆள். அதில் உங்களுக்கு தெரியும், அதில் எங்களுக்கு காசு வாரது என்னென்னா வியூவுக்கு காசு வாரதில்ல, வியூவுக்குள்ளே வார அட்டால தான் காசு வாரேன்னு ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன் நான். இந்த இடத்துல அந்த யூடியூப்பில் காசு வாரதுக்குன்னா சும்மா வராது, வந்தோடனே வராது. நாங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கணும். இந்த யூடியூப் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட சஸ்டைனபிலிட்டியை பார்க்குறதுக்காக, இவன் கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணுவான்னு பார்க்குறதுக்காக எங்களுக்கு இந்த வேலையில் தகுதி கான் காலம் என்று இருக்குது தானே, ப்ரொபேஷன் பீரியட் மாதிரி எங்களை யூடியூப் வந்து அனலைஸ் பண்ணும். 1000 சப்ஸ்கிரைபர் இவருக்கு வருதா, இவர் அந்த அளவுக்கு ஒரு என்டர்டெய்னராக இருப்பாரா, எங்களோட வீடியோவை 4000 மணித்தியாலங்கள் பார்க்க வேணும். 1000 எடுத்துடலாம், 4000 மணித்தியாலம் எடுக்கிற சரியான கஷ்டம். உங்களுக்கு ஈஸியாக விளங்கப்படுத்துகிறேன். ஒரு 5 நிமிஷம் வீடியோ நான் போடுறேன்டா, அதை 1000 பேர் பார்த்தால் அதில் வாரது ஃபுல்லாக பார்த்தால் 5000 நிமிடங்கள். அதை 60ஆல் பிரித்தா வாரது எத்தனை மணித்தியாலம் என்று சொல்லி, இப்படி 1000 மணித்தியாலம் இல்லை, 4000 மணித்தியாலம் எங்களோட வீடியோவை பார்க்கணும். ஒரு மணித்தியாலம் பார்க்குறேன்டாலே 5 நிமிஷம் வீடியோவை எல்லாரும் பார்ப்பேன்னு இல்லை. அதாவது 5 நிமிஷம் படி எத்தனை பேர் பார்த்தா, ஒரு 10 பேர் பார்த்தா 50 நிமிஷம் பெறும். அப்படி அப்புறம் அது 60ஆல் பிரித்தா மணித்தியாலம். இப்படி 4000 மணித்தியாலம் பார்த்தா தான் எங்களுக்கு மொனிடைசேஷன் எலிஜிபிலிட்டி கிடைக்கும். அதுக்கு பிறகு மொனிடைசேஷன் எலிஜிபிள் ஆகும். அதுக்கு பிறகு கூகுள் AdSense நாங்கள் கிரியேட் பண்ணணும். அந்த AdSenseக்கு இந்த வார பேமெண்ட்டை டைவெர்ட் பண்ணணும். அந்த வார பேமெண்ட் வந்து அடுத்த மாதம் தான் எங்களுக்கு கிடைக்கும். அதுவும் சும்மா எல்லாம் கிடைக்காது. மினிமம் $100 கிடைச்சா தான் அந்த பேமெண்ட் வந்து எங்களுக்கு எலிஜிபிலிட்டி. உதாரணமாக $95 தான் எனக்கு இந்த மாதம் வருதுன்னு வைப்போமே, சில வேளை இந்த மாதம் அப்படி தான் வரப்போகுது போல கிடக்குது. எனக்கு பேமெண்ட்டும் கிடையாது. மினக்கெட்டு டேட்டாவையும் செலவழித்து வேலைகளையும் கன்சன்ட்ரேட் பண்ணாமல் நாங்கள் செய்கிற வேலையும் விசுவாசமாக செய்யாமல் இதுக்குள்ளே வந்துட்டு அதை விட எங்களோட ஃபேமிலி அது இதுன்னு சொல்லி எடிட்டிங்கன்னு சொல்லி நிறைய பெட்ரோல் அடித்து அங்கே இங்கே ஓடி நடுகவே ஒரு மற்றவனுக்கு போர் அடிக்கிற காணொலி கொடுக்கக்கூடாது, நல்ல காணொலி கொடுக்க வேணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு யூடியூப் வந்து இப்போ ஒரு 4-5 நாளாக நிறைய நாளாக பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து அவ்வளோவா போகல. எனக்கே சரியான கவலையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நான் கவலைப்படுறதுல அர்த்தம் இருக்குது. நாங்கள் டெக்னிக்கல் சைட்டில் சரியாக நல்ல வடிவாக ப்ளே பண்ணியிருக்கிறோம். எடிட்டிங்காக இருக்கலாம், கலர் கிரேடிங்காக இருக்கலாம், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கூட நல்ல. நான் ஒரு DJI mic பாவிச்சேன்னா அது இந்த பின் இஷ்யூவால் நான் இப்போ அதுலேயே ரெக்கார்ட் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்கிறதால அதை தனியாக ரெக்கார்ட் பண்ணிட்டு பிறகு சாஃப்ட்வேரில் கொண்டு வந்து அந்த ஆடியோவை நேராக பொருத்தி விட்டு எவ்வளவோ எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணினா ஓடுதில்லை. எனக்கு தெரியலை என்ன இது ஓடுதில்லைன்னு. நான் யூடியூப்பில் இருக்கிற தொழில்நுட்ப குழுக்களோடையும் இதை சம்மந்தமாக கேட்குற கண்டு இருக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க அது உங்களோட சேனல் ஃப்ரீஸ் ஆகிட்டேன்னு சொல்லி. ஃப்ரீஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் என்னென்னா எங்களோட சேனலுக்கு போய் அடிக்கடி தலையங்கங்களை மாற்றுறது அல்லது டெஸ்கிரிப்ஷனை மாற்றி அதை குழப்பி விட்டுட்டோம்னாலும் வியூவை வந்து நிறுத்தி வைப்பார்கள். ஆனால் நான் அப்படி எதுவுமே செய்யலை. அதை தவிர ஒரு தம்ப்நெயில் என்ற விஷயம் நாங்கள் அடிக்கடி மாற்றி பார்ப்போம். அதை செய்கிறேன் நான். ஏன்டா மாற்றேக்க அந்த கிளிக்கிங் ரேட் கூடும். இந்த தம்ப்நெயிலை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த யூடியூப்பில் போய்க்க முன்னுக்கு வர படம் அதை பார்த்துட்டு தான் நாங்கள் உள்ளுக்கு வியூ பண்ண வருவினோம். இந்த காலத்தில் நல்ல விஷயம், படிப்பு விஷயம், இல்லை 4 பேருக்கு சமூகத்தில் நல்ல விஷயத்தை விதைக்கணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு நான் அடித்து சொல்லுவேன், யூடியூப் பக்கம் வந்தே விடாதீங்க. இப்போ வந்து எங்களோட தமிழாக்கள் டேஸ்ட் வந்து சரியாக மாறிட்டுது. எங்களோட தமிழாக்களை பார்த்தீங்கன்னா நான் இந்த இனத்தை குறை சொல்லலை, ஆனால் வார வியூன்ற ப்ரொபோஷனலாக பார்க்க எங்களோட வீடியோவுக்கு வர வியூ எல்லாமே வந்து குறைவாக தான் இருக்குது. சில பேர் சொன்னாங்க 150 வீடியோ போட்டால் தான் ஒரு 10,000 கிட்ட சப்ஸ்கிரைபர் வரைக்கும் தான் இந்த வீடியோ அடுத்த இடத்த கொண்டே விடுமென்னு சொல்லி. நானும் 150 வீடியோக்கு இன்னும் ஒரு வீடியோ தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக அந்த அளவுக்கு விட்டது ஒன்று கேட்டால் கவலையாக தான் இருக்கு. என்னென்னு சொன்னால் நாங்கள் டெக்னிக்கலி நிறைய ப்ளே பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் ஆடியன்ஸில் டேஸ்ட்டை கண்டுபிடிச்சி மற்றவன் தொடாத கண்டென்ட்களை தான் நான் கூட செய்கிறது. எந்த கண்டென்ட்டை 2-3 பேர் எடுத்து போடுறதை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கிறத தான் நான் கூட விரும்புகிறேன். நான் ஏன்னாடா இந்த இடத்த ஒரு ட்ரெண்டிங்கை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். நான் செய்தால் மற்றவன் செய்தால் நல்ல விஷயம்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏனெண்டா நான் என்னுடைய டெஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருக்கிறேன். என்னோட சேனல் டெஸ்கிரிப்ஷனில் போகிற இடமெல்லாம் காண்ற நல்ல விஷயங்களை விதைத்து செல்வோம் என்று. ஆனால் நான் இப்போ இன்னொரு சேனல் தொடங்கினா கட்டாயம் அதில் போடுவேன், போகிற இடமெல்லாம் காண்ற கிளுகிருப்புகளையும் பரபரப்புகளையும் விதைத்து செல்வோம்னு சொல்லி. ஏன்னாடா எங்கட ஆடியன்ஸுக்கு வந்து இப்போ எல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால் அது இல்லை. இப்போ யாராவது அடிபடணும், யாராவது குத்துப்படணும், யாராவது அழுவணும், அல்லது யாராவது அறவுற உடுப்புகளோட அங்கே குனிஞ்சு நிமிந்தா அதுகளை பார்க்க வேணும். இதுகளுக்கு தான் இப்போ ஆடியன்ஸ் வருதுன்னு சொல்லி உண்மையாகவே கவலையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் வெறுமனே ரசனைக்காகத்தான் கூட செய்கிறது. ஒரு வீடியோ கிளிப்பை எடுக்கிறதுக்கு நான் உதாரணமாக வவுனியா வன்னி காணெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஒரு வீடியோ எடுக்க போனால் அது இந்த ட்ராவலிங் அண்டியானே அந்த டைமே சரி, அதுக்கு வர சாப்பாடு காசு, பெட்ரோல் காசு எல்லாத்தையும் தாண்டி வந்து இரவிரவா சாமஞ்சமாக அந்த பனிக்களால் வந்து இரவு எடிட் பண்ணி போட்டு போட்டால் ஒரு 600 பேர் 700 பேர் பார்த்தா எவ்வளோ கவலையாக இருக்குமென்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் அடித்து சொல்லுவேன், இருக்கிற வேலையை விட்டுட்டு இதுக்கு யாருமே வந்துடாதீங்கோ. நான் இப்போ கிட்டடியில் யோசிச்சேன்னா நான் ஒரு அரசாங்கத்தில் ஒரு சுகாதாரம் சார்ந்த வேலையில் இருக்கிறேன்னு என்ன வளமையாக பலவன்றாங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு இதில் ஃபுல்லாக ரங்குவோம்னு கூட யோசித்த வரலாறும் இருக்குது. ஆனால் அடித்து சொல்லுவேன், அப்படி யாருமே வந்துடாதீங்கோ. என்னென்னு சொன்னால் வியூஸ் வந்து அப்படி தான் போய் கொண்டிருக்குது. இப்போ கிட்டடியில் பார்த்தா தெரியும், பரபரப்பு கிளுகிளுப்பாக போட்டால் தான் ஓடுது. நல்ல விஷயங்களை டச் பண்ண தெரியாது என்று இல்லை, மற்ற விஷயங்களை நாங்கள் யோசிக்கிறது அதில் யாராவது பாதிக்கப்படுவார்களா அல்லது அதால் யாருக்காவது பிரச்சனையா, என்னால் மற்றவன் வாழ்க்கை கெட்டுடக்கூடாதுன்னு நினைக்கிறது. அதை விட இந்த யாழ்ப்பாணத்தில் டச் பண்ணப்படாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹெல்த்தில் இருக்குது நிறைய, சுகாதாரம் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள், இசை சம்மந்தமாக. இசையண்டா போய் சும்மா கேட்குறது, நீங்கள் எங்கே படிச்சீங்களா அதுன்னு சொல்லாமல் டெக்னிக்கலி நிறைய பேர் நல்ல வடிவாக ப்ளே பண்ணுவாங்க. இப்போ நான் பத்துண்ட வீடியோ எடுத்து போட்டேன் நான் ஈழத்து இசை புயலண்டு. எனக்கு சரியான கவலை, அது இந்த இம்ப்ரெஷன்ஸ் கூட சரியான குறைவாக இருக்குது. மற்றவைக்கு கொண்டே யூடியூப் காட்டுது இல்லை. நான் அந்த டெக்னிக்கல் டீமுக்கு மெயில் பண்ணியிருக்கேன் என்ன நடக்குதுன்னு கேட்குறதுக்காக. ஏன்னு சொன்னால் ஒரு மினக்கட்டு போய் ஒரு சவுண்ட் ட்ராக்கை எடுத்து அதை திருப்ப கொண்டாந்து ஃபோனுண்டு ஆடியோவை கலட்டிட்டு அந்த ஆடியோவை போட்டு நேர நேர இறக்கி விட்டு நிறைய எடிட்டிங் அந்த மாதிரி எல்லாம் பார்த்து எங்களோட திறமையில வெளியில் கொண்டு போகணுமென்று நான் கஷ்டப்பட்டு நிறைய ரை பண்ணிக்க உண்மையாக மற்றவையை விட வித்தியாசமாக செய்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு விஷயமுமே. ஆனால் ஓடுதே இல்லை. ஏதாவது ஒரு இப்போ சும்மா அங்கே குழந்தையோடு பிறந்த பாம்புன்னு போட்டு விட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் புளியம்பொக்கனை நாதம்பிரானின் வரலாறுன்னு போட்டால் ஒருத்தனும் பார்க்க மாட்டான். அப்படி போட்டால் அது 100 கையில் போய் நிற்கிது.
அல்லது ஒரு நல்ல விஷயத்தை போட்டால் பார்க்குறதே இல்லை எங்களுடைய ஆட்கள். எங்களுடைய அதாவது நல்ல விஷயத்தையும் இந்த கலியுகத்தில் நெகட்டிவிட்டிகளாலும் ப்ளே என்ன சொல்கிறது, நெகட்டிவிட்டிகளாலும் அதை ப்ளே பண்ண வேண்டி கிடக்கு, கொண்டு போக வேண்டி கிடக்குது. உண்மையாக இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணி போடுவேன்னு தெரியலை. என்னென்னு சொன்னால் எனக்கு அதில் அந்த நேரத்தையும் செலவழிக்க விரும்பலை. அடுத்த இந்த இமோஷன்ஸை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது எங்களுடைய ஆக்கள் நினைக்கிறது மற்றவண்டியை லைக் பண்ணினா அவன் நல்லா முன்னேறிடுவான், காசு கிடைக்கும். உண்மையாக சொந்தங்களே, எங்களுக்கு லைக்குக்கு காசு வராது. நீங்கள் லைக் பண்ணுறதாலேயோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதாலேயோ காசு வராது. நானாக தான் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்குறதே இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு எந்த வீடியோவை பார்த்து அவனாக பிடிச்சி வந்தானுண்டா அவனுக்கு அந்த சப்ஸ்கிரைபர் வந்தானுண்டா என்னை அவன் என்னோட காலங்காலமாக இருப்பான். ஏனண்டா அவன் என்ன பிடிச்சி வந்தவன், நான் கேட்கல அவனை என்னை வர சொல்லி. ஆனால் என்ன சொல்கிறது, எனக்கு என்னென்னு சொல்கிறேன்னே எனக்கு தெரியலை. ஏனண்டா நாங்கள் மினக்கட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய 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 அது கொண்டு போய் ஓடுதே இல்லை, வியூவே வருதில்லை. இப்போ நான் கொஞ்ச நாளாக பார்த்தேன், நிறைய பேருக்கு வரவே இல்லை. கொஞ்சம் பேர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோட தெரிஞ்சாங்க படியர். இப்போ அந்த ஆள் தனியாக சேனல் தொடங்கிட்டுது. அப்போ அவை இப்போ நடத்துரு. அதான் நான் சொல்கிறது என்னடா, இப்போ புதுசாக வராக்களுக்கு ஒரு ட்ரெண்டிங்கோட போகத்தான் வேணும். ஆனால் அதை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தா அவை அதை மட்டும் நம்பி இருந்தவை அந்த ஆள் தனியாக சேனலை தொடங்கிட்டுது. செலவெல்லாம் போய் அதைத்தான் பார்க்குது. மேபி அவைக்கு அதால தான் அந்த இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன வருமோ அதை செய்ய வேணும். ஆனால் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை. ஏனெண்டா கண்டென்ட் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டென்ட்ன்றது பரவி கிடக்குது, இந்த தேசம் முழுக்க பரவி கிடக்குது. நாங்கள் தான் கண்டுபிடிக்க வேணும் இப்போ கண்டென்ட்டை. ஒவ்வொன்றுமே கண்டென்ட் தானே, ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தனுக்கு தெரியாது. அதை நீங்கள் எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களன்றது தான் இருக்குது. இப்போ நான் யோசித்தேன் கொடிகாமத்துக்கு வெத்தில கடை சிறியன்னே எல்லாருக்கும் தெரியும். நான் யோசித்தது அவர் நல்ல ஏர்ன் பண்ணுவார், அவருக்கு ஒரு சமூகத்தில் பெரிய செல்வாக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் அதை யோசிச்சது அவர்கிட்ட ஹார்ட் ஒர்க்கை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணினா மக்களுக்கு பிடிக்கும், அதால் எவ்வளோ பேர் மோட்டிவேட் ஆவாங்களேன்னு யோசிச்சேன் நான். உண்மையாக என்னில் ஒரு குணம் இருக்குது, நான் ஆசிரியர் பணியிலும் இருக்கிறதால மற்றவையே நல்லாவே மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள். ஆனால் நான் கவலைப்பட்டால் பேசாமல் அந்த கதைக்கவே மாட்டேன், ஒரு தடவை பேசாமல் இருந்துருவேன். பெருசாக ஒரு தடவையுமே மூவ் பண்ணி கதைக்க மாட்டேன். ஆனால் நான் சந்தோஷமாக இருந்தால் என்ன போல் மற்றவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்காத ஆட்கள்ன்ட்டு எனக்கு என்னோட பிளங்குறவங்க சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்கிற நீங்களும் அதே மாதிரி தான் நான் செய்கிறது நிறைய நல்ல விஷயங்களை. இப்போ ஒரு ஆயுர்வேத மருத்துவம்ண்டா கணேஷ் டாக்டர் எங்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருந்தவர். அப்போ அவற்றை வீடியோவை நான் எடுத்து போட்டேன். நான் அது ஒரு வித்தியாசமான வீடியோ, நீங்கள் அப்படி பார்த்துருப்பீங்களோ தெரியலை. எனக்கு என்னில் நம்பிக்கை இருக்குது சரியான. ஏன் நான் ஒரு விஷயத்தை நல்லா செய்வேன்ன்றதில் அது என்ன திமிரண்டு இல்லை, அது என்ன தன்னம்பிக்கை சரியான. ஆனால் வெறும் 2500 வியூ தான் போயிருக்கு. இதுவே நான் இதே ஒரு பரபரப்பு அல்லது முதலையை கட்டி வச்சிருந்தது அங்கே போனால் என்னென்னு சொல்கிறது, அவர் தும்மினார் இவர் தும்மினார்ன்னு போட்டிருந்தா அல்லது ஒரு வித்தியாசமான கண்டென்ட்டை போயிருந்தா ஓடி இருக்குமோன்னு நான் யோசிக்கிறேன். அல்லது இங்கே ஒரு புள்ள போயக்க அதை பிடிச்சது எங்கேழாத கேள்விகள் கேட்டு அப்படியா இப்படியான்னு சொல்லி, அல்ல ஒரு பொம்பளை பிள்ளைய வடிவா எடுத்து காட்டியிருந்தா ஓடி இருக்கும், எங்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு சொசைட்டியை நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால், நல்ல விஷயத்தை நீங்கள் வாழ்த்த தவறாட்டி அது நீங்கள் அந்த சமூகத்துக்கு செய்கிற பாவம். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, ஒரு கெட்ட விஷயத்துக்கு நீங்கள் ஆதரிக்கிறதும் எதிர்த்து போகாம விடுறதும், நல்ல விஷயத்தை நீங்கள் பாராட்டாமல் விடுறதும் அது உங்களுக்கு கர்மாவாக திருப்பி கிடைக்கும். ஏனெண்டா நாங்கள் காண்ற மனிதர்கள், நாங்கள் புழங்குற சூழல் எல்லாமே எங்களோட எண்ணங்களால் நிரப்பப்பட்ட ஒரு விஷயம். அது எப்படி ரீபேன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, அது எங்களுக்கு திரும்ப வந்தே ஆகும். இப்போ ஒரு ஆளுண்ட வீடியோவை அதை லைக் பண்ணி விட்டால் அதை கொண்டே இம்ப்ரெஷன்ஸ் கூடும், மற்றவனுக்கு கொண்டே காட்டும். யூடியூப் ஏஐ வந்து யோசிக்கும், இதை நிறைய பேர் விரும்புகிறார்கள், அப்போ இதை கொண்டு போய் காட்டுவோம். யூடியூப்பும் வந்து தண்டை லாபத்தை தான் பார்க்கும். அதாவது ஓடுற வீடியோவை தான் யூடியூப் ஓட பண்ணும். அப்படி நீங்கள் ஏன் ஓடுற வீடியோ ஓட பண்ண மாட்டேன்? அப்போ 1 மில்லியன் அடித்த வீடியோ அப்படியே நிற்காது, அது அங்கே ஓடிக்கொண்டு தான் இருக்கும். ஏனெண்டா அதில் தான் யூடியூப்பும் கொண்டே தான் இந்த விளம்பரங்களை அதில் கொண்டு ஆட் பண்ணும். அதால் யூடியூப்புக்கு லாபம் இருக்கிறதால அதை அதை செய்யும். அது அவர்களுடைய பணி, அது பிரச்சனை இல்லை. நாங்கள் அவை என்ற தோளில் ஏறி இருந்தோண்டு அவையை விமர்சிக்க இயலாது. எந்த ஆதங்கம் நல்ல விஷயத்துக்கு இப்போ காலம் இல்லை, அவ்வளோதான். நல்ல விஷயத்துக்கு காலம் இல்லை. உங்களால் ஏதாவது நெகட்டிவிட்டியான கண்டென்ட் வடிவாக போடலுமெண்டா வாங்கோ, அதுவும் எத்தனை நாளைக்கு ஓடுமென்னு எனக்கு தெரியாது. இருக்கிற வேலையை விட்டுட்டு யாரும் யூடியூப்புக்கு வந்துட்டாங்க. நான் அதான் சொல்லுவேன். ஏன்டா கிட்டத்தட்ட படுக்கிறது 12 1 மணிக்கு, கண்ணை பார்த்தா தெரியும் முதல்ல எப்படி இருந்தாங்களோ இப்போ எப்படி இருக்கிறோம்னு சொல்லி. நாங்களே தான் எல்லாம் செய்கிறோம். எடிட்டர்ன்னு ஒரு ஆளை வச்சிருக்கிறது இல்லை, எல்லாமே நாங்கள் தான் செய்கிறோம். ஒவ்வொரு சொல்லும் பிசகாமல் பார்த்து கொண்டு எடிட் பண்ணுறது. எடிட் பண்ணுறதுன்னா தனியாக கட் பண்ணுறது மட்டும் இல்லை, ஸ்ப்ளிட் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயங்கள் சவுண்ட் ட்ராக்லேருந்து ஒவ்வொரு விஷயங்கள் பிஜிஎம்லேருந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக செய்தால் இந்த சொசைட்டியில் அதுக்கு எப்பனுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நாங்களும் வந்து இப்படி ஒரே மாதிரி கண்டென்ட் போட்டாலும் சேனல் ஓடும். இப்போ ஒரே மாதிரியே போடணும். சமையல்னா தனியாக சமையல், அல்லது எங்கேயாவது நீங்கள் வீலோக்கிங்கன்னா வீலோக்கிங். நாங்கள் கொஞ்சம் கம்ப்ளிகேட்டடாக போட்டுட்டோமோன்னு யோசிக்கிறேன் சில வேளை. அதையும் இந்த இடத்த இப்போ நான் ஒரு கொஞ்ச காலம் 6 மாதம் தான் வந்து, ஆனால் யாழ்ப்பாணத்துக்குள்ள ஒரு கொஞ்ச நாளில் மொனிட்டைசேஷன் ஆகினாக்கள் நானும் ஒரு ஆள். அப்போ எனக்கு இது ஒன்றே படிக்கிறேன், ஆனால் எனக்கு என்னென்னு தெரியலை ஏன் இந்த வீடியோ ஓடுது இல்லைன்னு சொல்லி. அது சரியான ஒரு கவலையாக இருக்குது. ஏனெண்டா இதில் இருந்து எங்களுக்கு ஒரு சின்ன இன்கம் பெற உண்மையாக ஒரு டேட்டா காசுக்கே எனக்கு இதில் ஆயிரக்கணக்கில் முடியும். 10 GB data எடுத்தால் அதில் 1 GB ஒரு வீடியோ கிட்டத்தட்ட 1 GBக்கு மேலே தான் குறைஞ்சது. நான் நேற்று போட்ட வீடியோலாம் 4 GB 715 ரூபா அதுக்கு கட்ட வேணும். அதை தவிர போக்குவரத்து செலவு, அங்கே போய் நின்றா அதுக்குரிய உணவு, அது எக்ஸ்ட்ராவாக நாங்கள் கடையெல்லாம் சாப்பிட வேணும். எல்லாத்தையும் பார்த்தா நாம் தெரியாமல் இங்கே வந்துட்டோமோன்னு தோணுது. எனக்கு என்னென்னு புரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் எப்போ ஒன்று யோசிங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட கதை எப்படி இருக்கலாம். ஆனால் நல்ல விஷயம் ஒன்று நான் சொல்கிறேன்னு சொன்னால், அல்லது வேறு யாராவது படியல் சொன்னாலும், இல்லை ஒரு தங்கச்சியாக்கள் ஒரு அக்காக்கள் சொன்னாலும் அதை பாராட்டுங்க, நேரடியாக பாராட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்க கீழே. என்ன உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதால ஒற்று காசும் வராது, விளம்பரம் பிள்ளையாகினா மட்டும்தான் காசு வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் நல்ல விஷயம் வேண்டாம் பண்ணுங்க, மற்றவன் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இப்போ சில உள்ளங்களுக்கு அந்த இப்போ புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற ஒரு சிலர், எல்லாரும் சொல்லல, நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு அவை இந்த கோபதாபங்களை அல்லது அவை யாரையும் ஆக்ரோஷமாக பேசணும்னா அங்கத்தைய சட்டங்கள் வந்து அதுக்கு இடமளியாது. உதாரணமாக உன்னை இப்போ அடிக்கிற அடியில் ஏதாவது நடக்கும் என்று அப்படி சொன்னாலே அது வந்து அவர்களை ஒரு என்ன சொல்கிறது, அட்டம் டு மர்டர் என்று தான் பெறும். அவர்களை கொலை செய்ய முயற்சித்த அந்த மாதிரியெல்லாம் கேசஸ் இருக்குது. அதால் என்ன சொல்கிறேன்னா, இங்கே யாராவது அப்படி கதைக்கிற இதுகளை பார்க்க அவைக்கு ஒரு அந்த என்ன சொல்கிறது, நான் செய்ய முடியாது இன்னொருத்தன் செய்கிறானே என்ற ஒரு உளவியல். ஏன் எங்களுடைய ஆட்களுக்கு பக்கத்து வேலிகளால் பார்க்குறது தானே பழக்கம். அப்படியான வீடியோக்களை தானே நாங்கள் கூட பார்க்கினோம் இப்போ பார்க்க. அது நான் உங்களோட டேஸ்ட்டை பிழை சொல்லல. இந்த சில நிகழ்ச்சிகளே டிவியில் அவ்வளோ ஃபேமஸாக ஒரு ஓடுது டிவியில். உங்களுக்கு நான் அந்த நிகழ்ச்சியின் பேரை சொல்ல விரும்பல. எங்களுக்கு மற்ற வண்டிகளை என்ன இருக்குது என்று எட்டி பார்க்குறதாவது ஊர் பாசையில் சொன்னால் பூராயம் பார்க்குறதுல எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கே தவிர ஒரு நல்ல விஷயத்தை தேடி கற்கிற கம்யூனிட்டி கூட. உண்மையாக நான் இப்போ ஒரு ப்ரொஃபஷனலாக போனேன்டா ஒரு நல்ல விஷயத்தை பரப்புவோம்னா அதுக்கு ஒரு கொஞ்சம் பேர் தான் இருப்பான். ஆனால் அந்த ஒரு கிளுகிழுப்பு பரபரப்பை பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருப்பினும். ஏன்னா அவை அது எனக்கு தெரியல அது என்ன சயின்ஸ்ன்னு சொல்லி, மேபி அது அட்ரினலின் ஃபார்ம் பண்ணி அவை எதை ஸ்பீட் பண்ணுதோ தெரியல அவை இந்த மைண்டை. ஆனால் நான் எதிர்காலத்தில் யோசிக்கிறேன், யூடியூப்புக்கு தெரியாமல் வந்துட்டோமோன்னு யோசிக்கிறேன். வாராக்கள் தயவு செய்து யோசிச்சு வாங்கோ. அதே நேரம் இந்த காணொலியை பார்க்குறார்கள் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நல்ல விஷயம் இருந்தால் அதை பாராட்டுங்கோ, கூடாத விஷயமா இருந்தால் அதை எதிருங்கோ, உடனே உடனே எதிருங்கோ. கட்டாயம் எதிர்காட்டி அது உங்களுக்கு ரீபேயாக திருப்ப வரும். அதே நேரம் நீங்கள் எப்படியான காணொலிகளை எதிர்பார்க்கிறீர்கள் என்றதையும் இந்த கீழே கொமெண்டில் போடுங்கோ. சரியான ஒரு வருத்தத்தோடு தான் பதிவுறோம். என்னன்னு சொன்னால் இந்த வருமானங்களில் சில வேளை அது எங்களோட குடும்பத்தை பாதிக்கிற மாதிரியும் இருக்கும். அப்போ ஒரு சொசைட்டிக்கு உண்மையாக தனியாக காசுக்காண்டி மட்டும் எல்லாரும் யூடியூப்புக்கு வாரையில். சில பேருக்கு சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும். அதால் ஏதாவது நல்ல விஷயத்தை பெற போகணும்னு யோசிப்பாங்க. சோசியல் இன்ஃப்ளூயன்சிங்கிற அரசியலுக்கு போகலாம், நல்ல சோசியல் மீடியாவுக்கு வரலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அரசியல் எல்லாருக்கும் பிடிக்காது. உதாரணமாக எனக்கெல்லாம் அரசியல் செட் ஆகவே மாட்டுது. நான் எல்லாரோடையும் பழகுனேன், எல்லா அரசியல்வாதிகளோடையும். உங்களுக்கு காணொலிகளை பார்க்குறாங்களுக்கு தெரியும். ஆனால் எந்த கட்சிக்குமே நான் நேரடியாக போகவே மாட்டேன், எதிர்காலத்துலேயும் போக மாட்டேன். என்ன பிரச்சனைன்னா அதுங்களை லொக் பண்ணி சும்மா தேவையில்லாத ஆணி உண்டு. நான் யோசிக்கிறது சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக வர ஆசை. எல்லாரும் கண்டா ஓகே நீங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க தம்பி என்று எனக்கு அது ஒரு சுய தன்னிறைவை கொடுக்குற ஒரு விஷயமாகப்படுறதால நான் இந்த யூடியூப்புக்கு வந்தது. எனவே அப்படியான ஆட்களை கட்டாயம் பாராட்டினா, நீங்கள் பாராட்டினா தான் யூடியூப்பும் வந்து அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போகும். நாங்கள் ஏதாவது ஒரு விபத்து சம்பந்தமான காணொலி அல்லது எங்கேயாவது ஒரு அனர்த்தம் நடந்துருந்தா அதை பார்க்கணும் தான் நடக்குது. ஒரு குளத்துக்கு ஒரு ஆள் விழுந்து கிடக்கு அப்படின்னு பார்க்குறோம். நல்ல விஷயங்களையும் இந்த இடத்த பார்க்க சொல்லி கேட்டு எங்களையும் பிள்ளைகள் இருக்கலாம், வேறு எங்களோட சௌரங்கள் படிகள் செய்கிற விஷயங்களையும் பிள்ளைகள் இருக்கலாம். ஆனால் அதை இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா அது எங்களோட சொசைட்டிக்கு வர ஒரு சாபம். இந்த காணொலியை ஏழுமான வரைக்கும் இந்த சொசைட்டியில் இப்படியான காணொலிகள் வேணுமென்று எதிர்பார்க்கிறார்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. இப்போதைக்கு நான் இந்த காணொலியில் விடைபெறுறேன். நான் சரியான கவலையோடு தான் விடைபெறுறேன். ஏனெண்டா இது ஒரு வருமானம், அடுத்தது ஒரு நல்ல விஷயம் ரீச் ஆகலை என்ற ஒரு கவலை எல்லாருக்கும் இருக்கும் ஒரு கிரியேட்டராக. அது எனக்கு வந்திருக்குது, அதால சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.